இறையேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் 3ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித மார்டின் திபோரஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மார்டின் திபோரஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். ஜிவான் மார்டின் திபோரஸ் வெலாஸ்குயிஸ் என்னும் இயற்பெயர் கொண்ட இவர் ஸ்பானிஷ் காலனித்துவ நிர்வாக மாவட்டமான பெருவின் தலைநகரமான லீமாவில் கிபி 1579ஆம் ஆண்டு பிறந்தார். ஸ்பானிஷ் பிரபுவான டான் ஜிவான் திபோரஸ் என்னும் தந்தைக்கும் பனாமா நாட்டில் அடிமையாக இருந்து விடுதலை பெற்ற அனா வெலாஸ்குயிஸ் என்ற ஆப்பிரிக்க இனத்தாய்க்கும் சட்டவிரோதமாக பிறந்த இவருக்கு கிபி 1581இல் பிறந்த ஜிவானா என்னும் பெயருடைய ஒரு இளைய சகோதரியும் உண்டு. தங்கை பிறந்த பிறகு இவரது தந்தை இவர்களது குடும்பத்தை கைவிட்டு சென்றார். இவர்களுடைய தாயார் ஒரு ஆடை சலவையகத்தில் வேலை செய்து தமது குழந்தைகளை வளர்த்தார். மிகவும் வறுமையில் வாடியதாலும் இவரது தாயாரால் இவரை வளர்க்க இயலாமல் போனதாலும் ஒரு ஆரம்ப பள்ளியில் 2 வருடங்கள் வேலை செய்தார். பின்னர் தமது 10 வயதிலேயே அறுவை சிகிச்சை மருத்துவரிடம் வேலை பயில சென்றார். இளம் வயதிலேயே இரவு முழுவதும் ஜெபிக்கும் வழக்கம் இவரிடம் இருந்தது. அப்போதைய பெருநாட்டின் சட்டங்கள் ஆப்பிரிக்க இன மக்களையும் அமெரிக்க குடிமக்களையும் ஆன்மீக சபைகளில் சேருவதை தடை செய்தது. மார்டினுக்கு இருந்த ஒரே வழி லீமா நகரில் இருந்த புனித ஜெபமாலை புகுநிலை டொமினிக்கன் துறவியரிடம் தம்மை தன்னார்வ தொண்டு பணியாளராக சேர்த்து கொள்ள வேண்டுவதையாகும். சரீர உழைப்பை நல்கிய இவருக்கு துறவியரின் சீருடை அணிந்து கொள்ளவும் அவர்களுடன் வசிக்கவும் உரிமை கிட்டியது. தனது 15ஆம் வயதில் லீமா நகரில் உள்ள டொமினிக்கன் சபையில் சேர விண்ணப்பித்தார். முதலில் டொமினிக்கன் சபையினரின் ஜெபமாலை பள்ளியில் வேலையாளராகவே அனுமதிக்கப்பட்டாலும் பின்னர் பல முக்கிய பொறுப்புகளும் இவருக்கு வழங்கப்பட்டன. பின்னர் டொமினிக்கன் சபையில் சேர கடவுள் தன்னை அழைப்பதாக உணர்ந்த இவர் இச்சபையின் 3ஆம் சபையில் சேர்ந்தார். இவர் தமது ஜெப வல்லமையால் பலரை அற்புதமாக குணமாக்கியதாக கூறப்படுகிறது. சமையலறை பணிகள், சலவை பணிகள் மற்றும் சுத்திகரிக்கும் பணிகளும் செய்தார். மார்டின் திவ்ய நற்கருணையின் பால் ஆழ்ந்த விசுவாசம் கொண்டிருந்தார். இறைச்சி உண்ணுவதை தவிர்த்த மார்ட்டின் நோயாளிகளுக்கு பள்ளி நிர்வாகம் தர இயலாதவற்றை வாங்குவதற்காக பிச்சை எடுத்து வாங்கி வருவார். சாதாரணமாக தாம் பிச்சை எடுத்து வரும் பொருட்களை கொண்டு தினமும் சுமார் 160 பேருக்கு உணவு வழங்குவார். குறிப்பிட்ட ஒரு சிறு தொகையை ஏழை மக்களுக்கும் வழங்குவார். அவரது தினசரி பணிகளான சமையலறை பணிகள், சலவை பணிகள் மற்றும் மருத்துவமனை பணிகளுடன் அவரை உயரை காற்றில் தூக்கிய பரவச அனுபவங்கள், அவர் ஜெபிக்கும் அறையை நிரப்பிய வெளிச்சம், ஒரே சமயத்தில் 2 இடங்களில் அதிசயங்கள் நிகழ்த்துவது, உடனடி குணப்படுத்துதல், மிருகங்களுடனான பரஸ்பர ஒத்துணர்வு ஆகியவற்றுடன் அவரது வாழ்க்கை ஒரு அசாதாரண பரிசாக விளங்கியது. கைவிடப்பட்ட சிறுவர்களுக்காகவும் அனாதைகளுக்காகவும் லீமா நகரில் ஒரு இல்லத்தை நிறுவினார். அப்படிப்பட்ட இவர் லீமாவில் கிபி 1639ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 3ஆம் நாள் இறந்தார். இவர் இருந்த மடத்திலேயே இவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இவ்வாறு பொது சேவைகளில் தன்னை ஈடுபடுத்தி புனித வாழ்வு வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் நாமும் பொது சேவைகளை செய்ய நம்மை ஈடுபடுத்தி புனித வாழ்வு வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.